மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம் அதனை வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நடத்தி காட்டலாம் பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது நீட் நடக்காது அனிதால ஆரம்பிச்சுமா இந்த மூணு வருஷத்துல மட்டும் அனிதா சுபஸ்ரீ பிரதீபா மோனிஷா கோவை சுபஸ்ரி ரித்துஸ்ரி வைசியா ஏஞ்சலினா கீர்த்தனா தனன்லக்ஷ்மி ஆதித்யா மோத்திலால் ஜோதிஸ்ரி விக்னேஷ் பதினாலு குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்குமா நாங்க சொல்றோம் ஏழு மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் தலைவர் அறிவிச்சுட்டாங்க ஏழு மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் ஒரே ஒரு ரகசியம் தான் அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன் கொஞ்சமாச்சு வெக்கம் மானம் சோடு சொரண மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை மக்கள் நல்லா இருக்கணும் தமிழக மக்களோட உரிமைகள் படி படி போகக்கூடாது அப்படின்னு நினச்சா மட்டும்தான் போதும் அது நம்முடைய தலைவர் அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர் உட்காரு தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும் அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது பழையபடி பிளஸ் டூ மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க முடியும் அதை இப்போது உங்களிடம் நான் பகுந்துவேன் சார் இது எப்படி சார் இது என்ன ஆப்ஷன் ஹை கேன்னா டிஸ்க்ளோஸ் சம்திங் எ ஸ்ட்ராட்டஜி பிஃபோர் கேமரா சார் பப்ளிக் கன்சர்ன் நீங்க சொல்லலாம் சார் பப்ளிக் கன்சர்ன் பாதி வி ஆர் ஸ்பாண்ட் வி டு தட் யூ வில் கம் நீங்க வந்தா नीट போடுமா கண்டிப்பா போவோம் சார் எப்படி போ அதான் போவும் போவோம் போ இப்போ உங்க முயற்சி செஞ்சாலும் ஏத்துக்கிறது அவங்க தான் இப்போ ஏத்துக்காதவங்க அப்படியே பேத்துவாங்க அதான் ஏத்துக்க வைப்போம் எப்படி அதான் எங்களுடைய திறமை டெஃபனட்டா नीट தேர்வு தலைபதி தமிழக முதல்வரா அவங்க தான் நடக்காது नीट தேர்வுல வெளக்க பெரிய முடிய வர முடியலனா உன்ன மானம் எழுதுறது காப்பி அடிக்கனால உருவமா இல்ல நாங்க மந்திரியா இருந்தா கண்டிப்பா செய்வோம் சாத்தியம் பண்ணிட்டீங்களா அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க நான் எல்லா சாத்திய பொருளும் ஆராய்ந்து விட்டேன் நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்ட யாரை ஏமாத்த அயோக்கியத்தனம் இல்லை